இன்றைய தமிழக அரசியல் காலத்தில் திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்தவிதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால கையில் கிடைப்பவற்றை எல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி முற்படுகிறார்கள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் தேரும் மானாக ஓடிக்கொண்டிருந்ததா அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை சீமானை பொறுத்தளவில் ஏதாவது பா காய்ஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும் அதுபோல் அவர் தொடர்ந்து வாய்க்கு கொண்டு பேசி வருகின்றார் அவருடைய உயரம் அவருக்கு தெரியவில்லை அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார் அவர் அதுக்கு என்னால் முடிஞ்சா சீமான் என்ன கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த பாடல்கள் அவர் மேலே நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் நிச்சயமாக அது குறித்து நிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இறைட்டன் நாட்டு கொண்ட சீமான் அவர்கள் இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார் அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்னதான் விழுந்து விழுந்து குரண்டாலும் சரி அல்லது முட்டி போட்டு கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி இந்த திராவிட மாடல் ஆட்சி நிலைகுலைய செய்ய வைக்க முடியாது சீமானுடைய வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் நீங்கள் தான் சொல்லலாம் கவுண்டிங் ரிசல்ட் எப்படி வந்துருங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ரீடிங் சொன்னாங்க எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்பு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலை தான் வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆர்வியல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றது சீம கைது செய்ய அது சட்டப்படி ஆதை செய்யப்பட்டு தான் வரும்